அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம், ஜாதி தடையில்லை. ஜாதி செட்டியார், பெயர் ஜோதிமணி, வயது 36.
இல்லை, நீங்கள் பேசுகிறதா இருக்குது. நான் அவர் என்னென்னு பேசிவிட்டு நாங்கள் நாளைக்கு காலைல
ராசி தூலம், நட்சத்திரம் சுவாதி, லக்கணம் கும்பம்.
ஏன்னா நாளைக்கெல்லாம் அரேஞ்ச் எல்லாமே பேசி வைப்போம்.
நிறம் சிகப்பு, உயரம் 5.5, எடை 60. தந்தை லேட், தாய் குடும்பத் தலைவி, சொந்த வீடு.
உள்ளெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
பெண் குறிப்பு: ஒரு 15 வயதில் பையன் உள்ளார். இருப்பிடம் தேனி.
எல்லாம்
எதிர்பார்ப்பு: முதல் மணம், மறுமணம், குழந்தைகள் இருப்பினும் சம்மதம். நல்ல வேலையுள்ள ஓரளவு வசதியான 42 வயதுக்குள் மணமகன் தேவை. ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதி சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம்.
ம், எடுத்துட்டேன்.